விரைவில் பணக்காரனாகும் நான்கு ராசிகள். கோடீஸ்வர யோகம் சூழ்ந்துள்ள ராசிகள். ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் அவரின் ஜனன கால ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டது. அதில் குறிப்பிடப்படும் லக்கின, ராசி, நட்சத்திரம் தொடர்ந்த ஜாதகத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் சேர்க்கை, சுப கிரகங்களின் பார்வை உள்ளிட்டவை இந்த நபரின் வாழ்க்கையில் மாற்றக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த நபர் செய்யக்கூடிய வேலை, அவரின் பொருளாதார நிலை உள்ளிட்டவை நிர்ணயிப்பது அவர்களின் ஜாதகமாகவே அமையும். இங்கு எந்தெந்த ராசிகள் தங்களின் வாழ்க்கையில் விரைவாக அதிக பொருளாதாரம் வசதி, பணக்காரனாகும் வாய்ப்பு உள்ளது என தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. ஆசை, ஆடம்பரம் உள்ளிட்டவற்றை அருளக்கூடிய சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி ரிஷபம். அதே சமயம் இவர்களிடம் உறுதியான மனநிலையும் விடாமுயற்சியும் நிறைந்திருக்கும். இவர்களின் தன்னம்பிக்கை பார்த்து பிறர் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அளவிற்கு இவர்கள் உழைப்பார்கள். மிகவும் அர்ப்பணிப்புடன் உழைக்கக்கூடிய இவர்கள் தங்களின் வாழ்க்கையில் இலக்குகளை அடைவதில் மிகவும் தீவிரமாக செயல்படுவார்கள். இலக்கு குறித்து தெளிவான பாதையும் திட்டமிட்ட செயல்படும் இவர்களிடம் இருக்கும். இதன் காரணமாக தங்களின் வாழ்க்கையில் தான் நினைக்கும் அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க இவர்களால் முடியும். மேலும் செல்வத்தையும் வெற்றியையும் அடைய தேவையான முயற்சியில் ஈடுபட தயங்க மாட்டார்கள். சிம்ம ராசி. நவகிரகங்களின் தலைவன் ஆன சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி சிம்மம். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சிறப்பான வெற்றி பெறுவது உறுதி. இவர்கள் தங்களின் சிறு வயதிலிருந்து தலைவனுக்கான ஆளுமை பண்புடன் வளரக்கூடியவர்கள். அதேபோல தலைவருக்குரிய தேவையான பண்புகளை வளர்த்து கொள்வார்கள். இதனால் இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு பலவிதத்தில் வாய்ப்புகள் கதவு திறக்கும். இதன் காரணமாக இவர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு மிக சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி ஆற்றல், வீரம், வேகத்திற்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் வெற்றியோடு விளையாடும் மனோபாவம் கொண்டவர்கள். இடையே பணம் சம்பாதிக்கும் விஷயத்திலும் பயன்படுத்துவார்கள். இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக சரியான திட்டமிடல் மற்றும் மதிநுட்பத்துடன் எந்த ஒரு செயலிலும் ஈடுபடுவார்கள். இதன் காரணமாக இவர்கள் அடைய வேண்டிய இடத்தில் ஆபத்து குறைவதோடு இவர்களின் முயற்சியில் நல்ல வெற்றியும் பெறுகிறார்கள்.
இதன் காரணமாக கஷ்டமான சூழல் மற்றும் பிரச்சனைக்குரிய நேரத்திலும் இவர்களால் வெற்றி பெற முடிகிறது. இதன் காரணமாக இவர்கள் எளிதாக பணம் சம்பாதித்து பெரிய செல்வந்தராக மாறுகிறார். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்கள் மற்றவர்களை விட செத்து வித்தியாசமானவர்களாக இருப்பார்கள். இவர்களின் தாரக மந்திரமே கடின உழைப்புதான். பெண்களின் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடு அதை அடைவதற்கான கடின உழைப்பில் ஈடுபடக்கூடியவர்கள். மேலும் தன்னுடைய முயற்சியில் எத்தனை தோல்விகள் வந்தாலும் உடனே அடுத்து முயற்சியில் ஈடுபடுத்த இயங்க மாட்டார்கள். மேலும் இவர்கள் வரவு அறிந்து செலவு செய்யக்கூடியவர்கள். மேலும் எந்த விஷயத்தில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என நன்கு ஆராய்ந்து அதில் முதலீடு செய்வார்கள்.